Hello friends, welcome to J S JEGA world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, idly dosa க்கு ஏற்ற ஒரு sidedish தாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு sidedish தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸி எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு டேஸ்டியான sidedish தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன திங்ஸ் வந்து தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். கத்திரிக்காய்னாலே கத்திரிக்காய் யூஸ் பண்ணி பண்ணால் நல்லா இருக்குமான்ட்டு எல்லாத்துக்குமே தோணும். இதே டவுட்டு தாங்க எனக்கும் இருந்துச்சு எங்கள் அத்தை சொல்லும்போது. ஆனால் அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கும்போது அந்த டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நான் என் குழந்தைங்க எல்லாருமே மூணு இட்லி தான் பொதுவாகவே சாப்பிடுவோம். அன்றைக்கி வந்து எல்லாருமே கூடுதலாக எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி நாங்கள் சாப்பிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி, ஒரு பல்லாரி, அப்புறமா காரத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து பச்சை மிளகா தான். ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா திங்ஸையும் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி நாம் வந்து எடுத்துக்கலாம். அதோட தோல் எல்லாமே பீல் பண்ணி நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணி எடுத்ததை வந்து நாம் வந்து இப்போ வந்து கட் பண்ணி நம்ம வந்து குக்கரில் வந்து ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய், இது வந்து கொஞ்சம் காரத்தன்மை அதிகமாக இருக்கனால நான் வந்து மூணு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பல்லாரியும் இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. எல்லா காயுமே நம்ம வந்து நறுக்கி போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அந்த அளவுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணணும்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான இது வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு சால்ட் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கூடவே கொஞ்சமாக மஞ்சள், காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எல்லாமே ஆட் பண்ணி எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட அப்புறமா நம்ம வந்து குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வரைக்கும் வரட்டும். அப்போ தான் எல்லா காயுமே நல்லா வெந்து வரும். இப்போ வந்து நம்ம வந்து விசில் வந்து அடங்குனதும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஏன்னா எல்லா காயுமே வந்து easy ஆக வந்து குக் பண்ணக்கூடிய காய் தான். அதனால் ஃபைவ் டு சிக்ஸ் விசிலே வந்து அது வந்து நல்லா வெந்துடுது. ஸோ நல்லா வெந்ததுமே நாம் வந்து இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்தால் போதும். சப்போஸ் உங்களுக்கு வந்து கடையிறதுக்கு முடியலைன்னு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து ஜஸ்ட் ஒரு அரை அரைச்சா போதும். அது வந்து ரொம்ப மையை வந்து நம்ம அரைச்சிடக்கூடாது. கொர கொர கொரன்னு தான் இருக்கணும். அந்த கத்திரிக்காய், தக்காளி, பல்லாரி எல்லாமே கொர கொரன்னு அரைச்சி இந்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வந்து அரைக்கல. இதை வந்து எல்லாமே நான் மசிச்சு தான் எடுத்துருக்கிறேன். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தேவையான உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுனா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம வந்து தாளிப்பு போட்டுக்கலாம். தாளிப்பு வந்து இதுக்கு வந்து மெயினே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் தான் நம்ம வந்து தாளிப்பு போடணும். நம்ம வந்து எப்போவும் தாளிக்கிறத விட கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வத்தலை வந்து நல்லா நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாம். வத்தல், கடுகு, அப்புறமா கருவேப்பிலை எல்லாமே தாளித்து கொட்டும்போது நல்ல ஒரு வாசம் வருங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அத்தைக்கு வந்து ஒரு ஆச்சி வந்து சொல்லி கொடுத்தது. டேஸ்ட்டு அவங்க வைக்கும்போதே அந்த அந்த வாசமே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக கம கம கமன்ட்டு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வாசமாகவும் இருந்துச்சு, நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துச்சு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.